வந்தே மாதரம். மிஸ்டர் அமித்ஷா, உள்துறை அமைச்சர், சமீபத்தில் ஒரிசாவில் பிரச்சாரம் தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரிசாவை தமிழன் ஆள்வதா, ஒரிசாவை தமிழன் ஆள்வதா அப்படின்னு சொல்லி பிரிவினைவாதம் பேசினார். ஐயையோ, முதல்ல அங்கே வே வீராவேசமாக பேசிட்டு அப்புறம் நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நான் ஒரு முன்னா ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு பர்மிஷன் கேட்டேன். அதில் எல்லாருக்கும் பப்ளிஷ் பண்ணாத ஆனால் பயந்து போய் நான் சாமி கும்பிட போகிறேன், தமிழ்நாட்டுக்கு வந்து தான் சாமி கும்பிட போகிறேன், வேறு இந்தியாவில் வேறு எங்கேயுமே சாமி இல்லை, ராமர் கோயிலுக்கு கூட போக மாட்டேனா, தமிழ்நாட்டில் வந்து சாமி கும்பிட போகிறேன்னு சொல்லி தமிழனை ஏமாத்துறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வர்றாரு இந்த ஜோக்கர். எல்லாம் ஜோக்கர் தான். கிரிக்கெட்டு ரைட்டு, அதெல்லாம் விடுங்க. திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லிட்டு தான் உங்களுக்கே போர் அடிக்கும். ஒரு ஒரு ஜோக்கர். அடுத்தது இந்த கோமாளி, இவரும் அப்படி தான். பூரி ஜெகநாதர் கோயில் சாமி தமிழகத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அது நக்கல் அடித்தார். அதாவது நம்மளெல்லாம் தமிழர்களெல்லாம் திருடன் ஆக்கிட்டார் இவர். இப்போ அவர் வந்து அதுக்கு பரிகாரம் தேடுறதுக்காக ஐயையோ என்னடா உளறிட்டோமே, பயங்கர எப்பவுமே நம்ம உளறதான் செய்வோம், இப்போ பயங்கரமாக உளறிட்டோமேன்னு சொல்லி வேதாந்த இல்லத்தில் வந்து தியானம் பண்ண போகிறாராம். இவர் தான் கடவுள், கடவுளின் படைப்பே இவர் தான். இவர் போய் எதுக்கு தியானம் பண்ண போகிறார்? இவரை பார்த்து பல தியானம் பண்ணலாம். இப்படியே கூத்தடித்து இந்த நாட்டை குடிச்சவர் ஆகிட்டாங்க. இந்த பத்து வருஷத்தில் கருப்பு சரித்திரம்னா கருப்பு சரித்திரம், வருங்கால சந்ததி நம்மளை காரி துப்புவோம். இப்போ இருக்கிற வசதியை விட இன்னும் பல மடங்கு வசதிகள் பெறுவலாம். அப்போல்லாம் அந்த பத்து வருஷ சரித்திரத்தை பார்க்கும்போது காரி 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 துப்புவோம். இந்த மாதிரி ஒரு பிரதம மந்திரியும் உள் உள்துறை அமைச்சரும் ஒரு ஒரு மாநிலத்தில் போய் ஒரிசாவில் போய் இன்னொரு மாநிலத்து மக்கள் நக்கல் அடித்து கிண்டல் அடித்து பேசுனதெல்லாம் வருங்கால சரித்திரம் உங்களை காரி காரி துப்பும்டா டேய், கண்டிப்பாக துப்பும். ஜெய்ஹிந்த்.